ஒன்றின் கீழ் மூன்று கழித்தல் இரண்டு சமம் y ஐ காண வரைமுகம் ஒன்று வரைந்து பார்ப்போம். இந்த வடிவத்தில் நாம் சமன்பாடு காணுகிற போது இதனை இடைமறிப்பு சாய்வு வடிவம் என்று கூறலாம். பொதுவாக எழுதும்போது சாய்வு y ஐ mx கூட்டல் b க்கு சமம் எனலாம். M சாய்வாக இருக்கும் பொழுது அதுதான் சரி. இந்த இடத்தில் m ஆனது ஒன்றின் கீழ் மூன்றிற்கு சமம். ஆகவே இங்கே m ஆனது ஒன்றின் கீழ் மூன்றிற்கு சமம் என்றும் b ஆனது y இடைமறிப்பு என்றும் எழுதலாம். ஆகவே அடுத்த இடத்தில் b ஆனது எதிர் இரண்டிற்கு சமம். நமக்கு தெரியும் b ஆனது y இடைமறிப்பு. ஏனென்றால் y சாய்வு x இல் இடம்பெறும் பொழுது அது சுழியனுக்கு சமம். ஏதேனும் ஒரு இடத்தில் x சுழியனுக்கு சமமாகும் சூழலில் இங்கே y ஆனது b க்கு சமமாகிவிடும். அந்த வகையில் சுழியனும் y-யும் b க்கு சமமாகிவிடும். இதைத்தான் நாம் b ஐ y சாய்வு என்று அர்த்தப்படுத்துகிறோம். இந்த வடிவத்தில் சமன்பாட்டை பார்க்கும் பொழுது இந்த வரைமுக கோட்டில் நேரடியாக முன்னோக்கி செல்கிறது. B ஆனது y இடைமறிப்பு ஆகிறது. இந்த இடத்தில் இது எதிர் இரண்டு. ஆகவே இந்த கோட்டில் y ஆனது எதிர் இரண்டிற்கு சமமாவதால் அது அச்சினை இடைவெட்டுவதாக கருதலாம். ஆக இதன் புள்ளி இங்கே இருக்கிறது. இது சுழியன் புள்ளி, இது எதிர் இரண்டு. இதில் மந்திரஜாலம் ஒன்றுமில்லை. நாம் y-க்கான விடையை தேட முயற்சிக்கிறோம், அவ்வளவுதான். X ஆனது சுழியனுக்கு சமமாக இருக்கையில் y இன் விடையை காணப்போகிறோம். X ஆனது சுழியனுக்கு சமமாக இருக்கும் பொழுது மற்ற அனைத்தும் பொருளற்றதாகிறது. இங்கே மீதம் இருப்பது இரண்டிற்கு சமம் y என்பது மட்டுமே. ஆக y இடைமறிப்பு இங்கே இருக்கிறது. இப்பொழுது ஒன்றின் கீழ் மூன்று இந்த கோட்டின் சாய்வை நமக்கு அளிக்கிறது. அடுத்து y இல் எதை மாற்றுகிறோம்? X இல் ஏதேனும் மாற்றம் உண்டோ? இங்கே இருப்பது ஒன்றின் கீழ் மூன்று. இங்கே ஒன்றின் கீழ் மூன்றானது x இன் மேல் மாற்றத்தை பொறுத்து y இல் ஏற்படும் மாற்றத்திற்கு சமமாக இருக்கும். மற்றொரு வகையில் பார்க்கும் பொழுது மூன்றின் மூலமாக x மாற்றத்திற்கு உண்டானால் அப்பொழுது y ஆனது ஒன்றின் மூலமாக மாற்றப்படும். அதை வரைந்து பார்க்கலாம். இந்த புள்ளி வரைமுகத்தில் இருப்பது நமக்கு தெரியும். இது y இடைமறிப்பு. மூன்றின் மூலமாக x மாற்றப்படுமானால் அதை நாம் சாய்வில் காணலாம். அடுத்து மூன்றை பார்க்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று. இந்த y ஒன்றின் மூலமாக மாற்றத்திற்குள்ளாகும்.
இந்த புள்ளியையும் இந்த வரைமுகத்தில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது. தொடர்ந்து பார்க்கலாம். X மூன்றின் மூலமாக மாற்றப்படுமானால் y-யும் ஒன்றின் மூலமாக மாற்றத்திற்குள்ளாகும். X மூன்றிற்கு கீழே போகுமானால் y-யும் ஒன்றிற்கு கீழே போகும். ஒருவேளை x ஆறிற்கு கீழே இருக்குமானால் அப்பொழுது y-யும் இரண்டிற்கு கீழே வரும். அதே விகிதாச்சாரம்தான். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஒன்று, இரண்டு. இந்த கோட்டின் மீது அனைத்து புள்ளிகளையும் பார்க்கலாம். இந்த கோடு சமன்பாட்டின் வரைமுகமாக இங்கே இருக்கிறது. இதை வரைந்து பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட இப்படி வரும், சரியா? இப்பொழுது கணக்கு முடிந்தது.